எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியமாக ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்காக கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை. இன்னைக்கு வழிபாடு பண்ண வேண்டியது யாரை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குருமார்கள், சித்தர்கள். இப்போ வந்து குருமார்கள் சித்தர்கள் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியர். அகத்தியர் வந்து ஒரு சித்தர். அப்புறம் சாய்பாபா, அப்புறம் வந்து ராகவேந்திரர். இந்த எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லியிருக்கிறேங்க. உங்களுக்கு குருமார்கள் வேற ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் அதுக்கு இன்னைக்கு அடுத்த நாள் நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க. நாளைக்கு 3 ஒரு சிறப்பான நாளுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆனி மாசத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அந்த வெள்ளிக்கிழமையிலேயே வந்து ஆனி திருமஞ்சனம் வருது. அதாவது ஆனி திருமஞ்சனம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நடராஜர் இருக்கிறாருங்களா, அந்த பரதநாட்டியம் ஆடின மாதிரி ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, அவர் தான் நடராஜர். அவருக்கு வந்து வருஷத்துல 6 தடவை தான் வந்து திருமஞ்சனம் பண்ணுவாங்க. அந்த திருமஞ்சனம் பண்ற நாள் வந்து ஆனி திருமஞ்சனம் ரொம்ப விசேஷமான நாளுங்க. நீங்க போய் பக்கத்துல சிவன் கோயில நடராஜருக்கு அபிஷேகம் இருந்ததுன்னா போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்படி வழிபாடு அங்க போய் பண்ண முடியாது, கோயில போய் பண்ண முடியாது அப்படின்னா வீட்லயே வந்து உங்க வீட்டுல விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னா வீட்டுல ஒரு நைவேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அப்படி விக்கிரகம் நம்ம வீட்டுல இல்லை அப்படின்னா பரவாயில்லைங்க, நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது அவரையும் நடராஜரையும் நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணிக்கலாங்க. அப்படியுமே அவர் அருள் கொடுப்பாருங்க. பக்கத்துலேயே வந்து தாயாரும் இருப்பாங்க, நடராஜர் பக்கத்துல தாயாரும் இருப்பாங்க. அப்படி இருக்கிற கோயிலுக்கு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்புங்க, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து வளர்பிறை சஷ்டி வருதுங்க. வளர்பிறை சஷ்டி இந்த விரதம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உகந்த நாள். அதுவும் இல்லாம வேல்மாறல் படிக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா, நாளைக்கு வந்து படிக்க ஆரம்பிக்கிறவங்க நாளைக்கு ஆரம்பிச்சுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒண்ணு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க காலையில ஏதோ ஒரு நேரத்தை நீங்க வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு படிக்கலாம். அப்படி முடியாதவங்க வந்து சாயந்தரமா ஒரு 6 மணிக்கு மேல இல்ல 7 மணிக்கு மேல, உங்களால் நீங்க வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு மேலேயும் கூட 8 மணிக்கும் கூட நீங்க படிக்கலாம். அதுல எந்த தப்பும் இல்லைங்க. முருகருக்கு ஒரு நெய் விளக்கு போட்டு வச்சு அவருக்கு வழிபாடு பண்ணணும், சரிங்களா? முருகரை நீங்க இந்த மாதிரி வழிபாடு பண்றதுனால முருகர் வந்து நீங்க நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பாருங்க. நீங்க நினைக்காத பல நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு வந்து நடத்தி கொடுப்பாருங்க. இந்த மாதிரி இத்தனை விசேஷங்கள் இருக்குதுங்க. நீங்க எந்த வழிபாடு உங்களால் பண்ண முடியுதோ பண்ணி கடவுளுடைய அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்க. அப்படி இந்த மாதிரி ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேங்க.